என்னோட உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த Jai Akash Vijayan உடைய உலங்கணிந்த பாசங்கணிந்த உணர்வு பூர்வமான வணக்கம். சென்னையில நேற்று வந்து ஈசிஆர் போற அந்த முட்டுக்காடு சாலையில DMK திமுக கொடி கட்டிய கார்ல வந்து ஒரு அஞ்சு ஆம்பளைங்க கூட வேணாம், 5 சார்கள். அந்த 5 சாரும் ஒரு பெண்கள் வந்து அந்த காரை மறிச்சு போதையில அந்த இளைஞர்கள் யங்ஸ்டர்ஸ் அந்த அந்த சைடுக்கா வந்து ஐ மீன் அந்த சாலையில வந்து நம்ம அந்த பெண்களை கார்ல வந்த பெண்களை விரட்டி அவங்க வீடு வரைக்கும் விரட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதுவும் இந்த நைட்டு 2 மணிக்கு ஈசிஆர்ல நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம் இன்னைக்கு காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு எந்த நோக்கத்துக்காக அந்த ஃபார்ச்சுனர் கார்ல டிராவல் பண்ணி ஒரு 5 பேர் இருப்பானுங்க அந்த யங்ஸ்டர்ஸ். அதுல இருந்து ஒருத்தன் கார்ல இருந்து இறங்கி இவங்க வந்த அந்த பெண்கள் வந்த அந்த கார்ல மறிச்சு இறங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சித்திரவதைப்படுத்தி அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோஸ்ல என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்கன்னு உங்க எல்லோருக்கும் தெரியும். நான் ஏன் இதை பர்டிகுலரா சொல்ல விரும்புறேன்னா, இந்த தமிழ்நாட்டுல இதே வருஷத்துல அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் தொல்லை நடந்திருக்கு. அந்த பாலியல் தொல்லையுடைய எஃப்ஐஆரை இந்த காவல்துறை வெளியிட்டிருக்கு. இப்ப இந்த தாம்பரம் சிட்டி, தாம்பரம் மாநகர காவல்துறை கூட அதே ஒரு அலட்சிய அந்த தப்பை செஞ்சுட்டு அதை மூடி மறைக்கிறதுக்குன்னு இந்த எஃப்ஐஆர் காப்பீஸ, ஐ மீன் இந்த பிரஸ் ரிலீஸ் பத்திரிகைக்கு கொடுக்கறதுக்கு நம்ம இந்த இப்போ லெட்டர் பேட் நானே ஒரு அறிக்கையை வெளியிடுறேன். இப்ப காவல்துறையில இருந்து ஒரு அறிக்கை வெளியிடுது. அதுல மனுதாரருடைய பெயர், கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுடைய பெயர் இருக்கு, அவங்களுடைய வண்டி நம்பர் இருக்கு, அதே போல அவங்களுடைய போன் நம்பர், அவங்க வீட்டு அட்ரஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி அந்த மனுவில ஐ மீன் அந்த பிரஸ் ரிலீஸ்ல மென்ஷன் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் இது எப்படி லீக் ஆயிட போகுது, பிரஸ் அதாவது மீடியாக்கள் இன்னும் பார்க்கல, அவங்க பாக்குறதுக்கு முன்னாலேயே இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, அந்த ஸ்டோரி எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு, ஐ மீன் அந்த போஸ்டை டிலீட் பண்ணிட்டு ட்விட்டர்ல புதுசா அந்த மனுதாரர் இப்படி புகார் அளித்திருக்கிற உங்க சைட்ல பார்ப்பீங்க. சோ அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளமே இன்னும் இந்த வருஷம் ஓயாம இருக்கிற நிலையில பெண்களுக்கு முக்கியமா இந்த Dravidian Model ஆட்சியில பாதுகாப்பு இல்லை. யார் அந்த சார் அப்படின்னு கேட்டா இப்படி ரெண்டு கட்சிகளும் இவங்க ஐயோ அவங்க யார் அந்த சார்ன்னு கேட்கறதுக்கும் இவங்களுடைய ரிப்ளை எப்படி இருக்குன்னா, நீங்களே சார்களை வச்சுக்கிட்டு யார் அந்த சார்னு சட்டமன்றத்துக்குள்ள வரீங்களேன்னு இவங்க ஒரு போட்டி போற, இப்படி ரெண்டு ஆண்டுகளை ஆண்டுட்டு இருக்க கட்சிகள், திராவிட கட்சிகள் அழைச்சிக்கிறாங்க. சோ நம்மள மாதிரி மக்களுடைய பிரச்சனை என்ன ஆகுறது?
என்னுடைய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள், தோழிகள், அப்புறம் அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதை தட்டி கேட்கறதுக்கு நான் ஒருத்தன் இங்க களம் இறங்க போறேன் அப்படின்னு களம் இறங்குறேன். ஆனாலும் கொஞ்சம் நம்ம சின்சியரா தான், நம்ம சீரியஸோட கொஞ்சம் சீரியஸ்னஸோட நம்ம பணியாற்றோம்னா இதுதான் விட தெரியும். எப்படியோ காவல்துறை அவங்க மேல ஒரு ஆக்ஷனை எடுத்திருக்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு நம்ம சிஎம் சாரை பத்தி கேட்கிறேன். நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒழிக்கப்படும். நீங்க எங்க செஞ்சீங்க? இந்த ஒரே வருஷத்துல இப்படி உங்க கட்சிக்காரர்களை பெண்களை அந்த பாலியல் தொல்லை கொடுக்கறதுக்கு விரட்டிட்டு வராங்க. அப்போ பெண்களோட பாதுகாப்பு இந்த கேள்விக்குறியா இருக்கிறதுன்னு இந்த வீடியோஸை பார்த்தாலும் தெரியுது, இந்த நடக்கிற இன்சிடென்ட்டை பார்த்தாலுமே தெரியுது. என்ன ஆச்சு உங்களுடைய விடியல்? இதுதான் நீங்க கொடுக்குற விடியலா? நான் கேட்கிறேன். இப்ப நீங்க விடியல் தருவோம், மகளிருக்கு விடியல் தருவோம்னு சொன்னீங்களே, அந்த விடியல் இதுதானா சார்? நான் கேட்கிறேன் சிஎம் பார்த்து. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி ஆட்சிக்கு வந்துடுறது, அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு நிறைவேற்றணும்னு நிறைவேற்ற முடியாம தவிக்கிறது, பெண்களுக்கு இன்னைக்கு செக்யூரிட்டி இல்ல, பாதுகாப்பு இல்ல, எங்க போனாலும் இவனுங்க எல்லாம் வந்துருவானுங்களா, இந்த சாறுகள் எல்லாம் வந்துருவாங்களா அந்த பயத்தோட பெண்கள் போய்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தேவையான ஒரு தற்காப்பு பயிற்சி கூட இல்லை. ஸ்கூலுங்கள்ல தற்காப்புக்காக கராத்தே அரேஞ்ச் பண்ணணும், அதுவும் இல்லை. அப்படி இருந்தாலும் ஒரு சில அரசு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் அதுல மட்டும்தான் இருக்கு. எது இந்த கராத்தே கத்துக் கொடுக்கறது, சிலம்பம் கத்துக் கொடுக்கறது, அப்படி ஒரு தற்காப்பு கலைகளை இந்த மாதிரி ஒரு அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தான் இருக்கு. ஸோ அதனால இன்னும் நம்முடைய தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் மாறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல நம்ம தாம்பரம் மாநகர காவல்துறைக்கு என்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்துறேன். ஒருத்தருடைய விவரங்களை எப்படி நீங்க வெளியிடலாம், அதுதான் எங்களுடைய கேள்வி. கம்ப்ளைண்ட் பண்றது வேற, அவங்களோட விவரங்களை நீங்க ஏன் கொடுக்குறீங்க? அப்பதானே அவங்க DMK உங்களுடைய முதலாளிகளுடைய அத திமுக காரங்க வந்து மிரட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். போன் நம்பர் கொடுத்தாச்சு, அட்ரஸ் கொடுத்தாச்சு, அப்ப வேற ஒருத்தர் வந்து மிரட்டுவான். ஏன் என் உயிருக்கு இங்க ஆபத்து இல்லாத கூட இருக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோ ரீச் ஆனாலும் ஆகலாம். அப்ப பார்த்துட்டு என் வீடு தேடி திமுக காரர்கள் வரலாம், என்ன வேணா நடக்கும். இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு சாதாரண மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. கருத்தை கமெண்ட்ல சொன்னோம்னா அடுத்த நிமிஷமே ஸ்பாட் அவுட்டு. இன்னைக்கு அதுதான் நிலைமை தமிழ்நாட்டுல.
புரியுதுங்களா? நம்ம கமெண்ட்ல இன்ஸ்டாகிராம்ல ஒரு கமெண்ட்டை போட்டோம்னா அந்த கமெண்ட் அந்த யூசர் நேமுடைய மனுஷன் ஒண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருப்பான், இல்ல சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயிடுவான். அவனோட உடம்பு மண்ணுக்குள்ள போயிடும். கருத்து சுதந்திரம் இங்க இல்ல. அதுதான் இங்க ஏன் அப்படின்னு பண்றீங்கன்னு தான் நான் இங்க கேக்குறேன். சோ ஒரு முறையான SOS கிடையாது. இதுல பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு வெளியே ஃபுல்லா விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு தானே உங்களுக்கு விளம்பர அரசு விடியா திமுகன்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன நம்ம இதை சொல்லி எதுவும் பண்ண போறதும் கிடையாது. அதனால பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை கைது பண்ணிட்டீங்க, அது பாராட்டக்கூடிய விஷயம். ஆனா கைது பண்ணியும் யூஸ் இல்லை. ஏன்னா நீங்க ரிலீஸ் பண்ண அந்த நொடியிலேயே எந்த திமுக காரனா இருந்தாலும் அதை பார்த்திருப்பான், பார்த்துட்டு மிரட்டல் போயிருக்கும். அப்போ என்ன யூஸ்? கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு யூஸ் கிடையாது. இப்ப போலீஸ்காரங்க நம்ம ஒரு சில, நான் எல்லா காவல்துறை நான் சொல்ல விரும்பல, ஒரு சில காவல்துறை அண்ணன் நண்பர்கள் தான் நம்ம ஓரளவுக்கு ஒரு கடமை உணர்ச்சியோட பணியாற்றிட்டு வராங்க. நான் எல்லா போலீஸையும் நான் குத்தம் சொல்லலை. ஆளுங்கட்சிக்கு பயந்து அவங்களுக்கு கூலி ஆள் போல வேலை பார்க்குற போலீஸை தான் நான் பேசுறேன். இந்த மாதிரி ஆட்களால சின்சியாரிட்டி, ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடிய காவல்துறைக்கு ஒரு கெட்ட பேர் மேலாயிடுது. மற்ற ஆபீசர்ஸ்லாம் எந்த கட்சிக்கும் பணத்துக்கும் ஆசைப்படாம இருக்கிறவங்க அவங்க ஒரு அவமானமா நினைக்கிறாங்கன்னு தான் நான் இங்க சொல்ல முடியும். எனக்கே சில பேட் தாட்ஸ் வரும் சின்ன வயசுல போலீஸை பார்த்தா. ஆனா இப்ப போலீஸை பார்த்தா ஒரு ஒரு சமயம் அவங்க பேசும்போது நடுக்க இருக்கதான் செய்யும். ஸோ இப்போ போக போக நம்ம பழகி கொள்ளும் போது அவர்கள் எப்படி நம்மளும் அவங்களும் ஒரு மனுஷன் தானே அப்படின்றது அப்படியே அது ஃப்ரெண்ட்ஷிப்பா மாறிடும். அதனாலதான் சொல்றேன், காவல்துறையும் இங்க சரியில்லை, அரசும் இங்க சரியில்லை. இதே போன்ற இந்த பாலியல் செய்யறவங்களுக்கு தொல்லை கொடுக்கறவங்களுக்கு லைசன்ஸ் என்னன்னு நான் சொல்லட்டுமா? கருப்பு சிவப்பு கொடிதான். காருங்கள்ல போறதுக்கு கருப்பு சிவப்பு போட்டா போதும், நீ போயிடு, எங்க போனாலும் போயிடு, ஏதாவது செய். அது ஒரு லைசன்ஸ் அவங்களுக்கு. போலீஸும் அது கண்டுக்கிறது கிடையாது. அது ஒரு லைசன்ஸ் மாதிரி. நமக்கு லைசன்ஸ் இல்லைன்னா நமக்கு வந்து பணத்தை புடுங்கி தூக்குது. அது மட்டும் நல்லா நம்ம சென்னை சிட்டி போலீஸும் சரி எல்லாம் நல்ல வேலை பாக்குறாங்க. சோ இந்த சம்பவத்துக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு, நடவடிக்கை எடுத்ததோடு இல்லாம கைது பண்ணதோட மட்டும் இல்லாம Tambaram city police அவர்கள் மேல உரிய நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு உரிய தண்டனையை வழங்கணும்னு என்னுடைய Tamizhaga Makkal Munnetra Sangathine சார்பாக கேட்டுக்கிட்டு உங்களில் ஒருவன் இந்த ஜெயகாஷ். அதே மாதிரி என்னுடைய அக்காமார்களுக்கும் சரி, தங்கச்சிமார்கள், தாய்மார்கள், உங்க வீட்டு பிள்ளையா இருந்து ஒரு ரெக்வெஸ்ட்டை கொடுக்கிறேன், உங்க வீட்டு அண்ணனா தம்பியா இருந்து ஒரு ரெக்வெஸ்ட்டை இங்க முன்வைக்கிறேன். வெளில எங்கன்னா போகும்போது நீங்க பாதுகாப்பா போகணும்.
அதுதான் இந்த அண்ணனோட தம்பியோட உங்க வீட்டு பிள்ளையோட ஒரு சின்ன அட்வைஸ், தனியா போகாதீங்க, அதுவும் நைட்டு நேரத்துல தனியா போகாதீங்கன்னு.